ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amman Cars YouTube channel பார்க்குற நண்பர்கள் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம்ங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, அண்ணனோட பிறந்த நாளை முன்னிட்டு சூப்பரா வந்து உண்மையிலேயே வந்து குலுக்கல் முறை தேர்ந்தெடுத்து ஒரு கஸ்டமருக்கு வந்து ஒரு ஃபோர்ட் ஐகான் சூப்பரான ஒரு காரை வந்து கிஃப்டா வந்து கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே இதுக்கு வந்து ஒரு பெரிய நல்ல மனசு வேணுங்க. கோடை வள்ளலா வந்து இருக்காரு. எல்லா பண்டிகைக்கும் வந்து ஆஃபர் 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 கொடுக்கறதுக்கும் இல்லாம அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு உண்மையிலேயே வந்து கஸ்டமருக்கு வந்து ஃப்ரீயா ஒரு காரை வந்து கிஃப்டா கொடுத்துருக்காருன்னா அது வந்து பெரிய விஷயங்க. இவருடைய சேவை வந்து தொடர்ந்து இன்னும் இந்த மாதிரி பல ஆஃபரை வந்து அவர் அள்ளி தரணும் மக்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல நான் வந்து எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நம்ம அண்ணனை வந்து இப்போ இங்க கூப்பிடலாம். அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் வந்து கேட்கணும்னு நான் வந்து விரும்புறேன். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் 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 வணக்கம்.
தொடர்ந்து உங்க பிறந்த நாளை முன்னிட்டு நீங்க வந்து கார்லாம் வந்து கொடுத்துருக்கீங்க. நிறைய மக்கள் உங்களுக்கு வந்து விஷ் பண்ணிருப்பாங்க பிறந்த நாளுக்காக. அவங்க எல்லாருக்குமே நன்றி தெரிவிக்கும் வகையில ஒரு நன்றியை தெரிவிச்சிருங்கண்ணா.
ஆமாங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது வரைக்கும் பிறந்த நாளுக்கு இவ்வளோ விஷயம் வந்ததில்லை, இத்தனை பேர் லைக் பண்ணதில்லை. ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருக்கும் தெரியும்னு ஆசை இல்லை, இது ஒரு சின்ன இன்சல்ட். எல்லாரும் பண்ணுறாங்களே செய்கிறாங்களே பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்பட்டு பண்ணோம். பரவாயில்ல, இத்தனை மக்கள் நம்மளுக்கு பிறந்தநாள் விஷயம் தெரிவிச்சுக்க அவங்கள நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனா அந்த வீடியோல உள்ள கமெண்ட் செக்ஷன்லாம் பார்த்துருக்கேன். நீங்க வந்து எங்களுக்கு வந்து அந்த விஜயகாந்தை பார்த்த மாதிரியே இருக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நீங்க வந்து மக்களுக்காக சேவை பண்ணிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து உங்களுடைய சேவை வந்து இருக்கணும்ண்ணா.
அவ்வளோ பெருசெல்லாம் எதுவுமே பண்ணலை. அவர்லாம் பெரிய ஆள், நம்மளாம் அதனால சும்மா சின்ன அவ்வளோதான். நம்மளுக்கு அந்த புகழ்ச்சிலாம் தேவையில்ல. என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, எல்லாருக்கும் மக்களுக்கு போய் ரீச் ஆகணும். நிறைய குடும்பத்தில் பார்த்தா இன்னைக்கு காரில் உட்கார முடியுமா, காரில் போக முடியுமான்னு சொல்லிட்டு சில பேர் ஒரு ஏக்கத்தோடய வாழ்ந்துட்டு இருக்காங்க. சைக்கிளில் போன எல்லாரும் பைக்கில் போகணும், பைக்கில் போன எல்லாரும் காரில் போகணும். அப்படியே தான் தம்பியோட வேண்டுகோள். அது கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நடக்கும்ன்றது நினைக்கிறேன். அந்த கடவுளை வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா அம்மன் கார் வந்து அடுத்த லெவலுக்கு வந்து முன்னேறி இருக்கு மக்களே. தொடர்ந்து நம்ம சேனல்ல வர வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் போடுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கார் போகிற மூலியமா எல்லாரும் இந்த வீடியோ மூலியமா சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏதோ கார் ஓப்பன் பண்ண வந்தோம், 10 ரூபா சம்பாரிச்சோம், பேர் மூலம் வாங்கினோம் அப்படின்லாம் கிடையாது. எல்லாருக்கும் போய் கார் ரீச் ஆனதுக்காக ரொம்ப கம்மியான விலை தரோம். நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் இல்லை நம்ம ஆஃபீஸ்க்கு வர நண்பர்கள், வேற யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எல்லாருக்குமே 20% ஆஃபர் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எப்பவுமே ஒரு 100 காசு இருந்துகிட்டே இருக்கும். இந்த காரத்துக்கு அந்த காரத்துக்கு கன்வெர்ட் பண்ண கிடையாது. நிறைய கார் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் நம்ம கார் வாங்க வரும்போது ஜஸ்ட் ஒரு கஸ்டமராக வருவாங்க. கார் வாங்கிட்டு போகும்போது கண்டிப்பாக மகிழ்ச்சியோட போவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரும் கார் வாங்கி வாழ்க்கை என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஒரு பைக் வச்சிருக்க எல்லாரும் காரில் போகிறது தான் தம்பியோட எண்ணம். நேராக வாங்க, இப்போ இருக்கிற காரெல்லாம் பார்ப்போம், நேராக வீடியோ கால் போகலாம். நிசான் மைக்ரா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 11 ரிஜிஸ்டர் வண்டி, நல்லா கம்ஃபர்ட்டாக சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகருக்கு ஜஸ்ட் 170 தான் கேட்குறோம். இது பார்த்தீங்கன்னா 2013 14 ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் 3.25 to 3.5 வைக்கிறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகருக்கு 3 லட்சம் தான் கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் 5 லட்சம் கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா 470 தான் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 3.25 ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் 3 லட்ச ரூபாய் கொடுத்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் 370 கேட்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 99 ருபீஸ் தான். 1 லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உலகத்தை சுற்றி பார்க்கணும் ஆசைப்பட்டா இந்த வண்டி எடுத்துக்கோங்க.
மாருதி 800. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 39 ரூபா மக்களே. வணக்கம், தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து தங்க சகோதரர்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். நிசான் மைக்ரா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 11 ரிஜிஸ்டர் வண்டி, நல்லா காம்பேக்டா சூப்பரா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் இருக்கு ஜஸ்ட் 170 தான் கேட்குறோம். ஒரு 70 ரூபா கையில் கொடுத்தீங்கன்னா 1 லட்சம் லோனும் போடலாம். நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் இதெல்லாம் வேணும்னா பண்ணி தரலாம். இல்லை நானே என்ன பண்ணிக்கிறேன், என்கிட்ட பக்கா மெக்கானிக் இருக்காங்கன்னா நீங்களே பார்த்துக்கோங்க. எந்த ஒரு வண்டி எடுத்தாலும் அந்த வண்டியில் கம்ப்ளீட்டாக சர்வீஸ் பண்ணி தான் தருவோம். இல்லை நீங்கள் வரும்போது ஒரு தரமான மெக்கானிக் கூட்டுவாங்க, நல்லா செக் பண்ணி எடுத்துங்க. வாங்க, வந்தால் வாங்கிடுவீங்க. இது பார்த்தீங்கன்னா 2013 14 ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் 3.25 to 3.5 வைக்கிறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்கு 3 லட்சம் தான் கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். காசே இல்லைன்றீங்களா? நேராக ஒரு குட்டி கார், ஒரு 800 ரூபா சாண்ட்ரோவோ, ரொம்ப நாள் யூஸ் பண்ணாம காரு, இல்லை ஃப்ரெண்டோட காரு, நண்பர்கள் காரு, இந்த மாதிரி எதனா இருந்தால் கூட அந்த வண்டி விட்டுட்டு இந்த காருக்கு நீங்களும் ஓனர் ஆயிடலாம். ஒரு பைக் வச்சுனா கூட சரிங்க, அந்த வண்டி விட்டுட்டு இந்த காரை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. காசே இல்லைன்றீங்களா? ப்ரொஃபைல் மட்டும் பக்காவாக இருந்தால் போதும், எடுத்து என்ஜாய் பண்ணிக்கலாம். வண்டி நல்லா பக்காவாக சூப்பராக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா மரியத்த கலரு. நேராக வந்தீங்கன்னா குள்காட்சி கொடுத்துட்டு வேலையை பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பொலோரோ. இந்த கலரை பார்த்தாலே கண்டிப்பாக வாங்கி போயிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் 5 லட்சம் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா 470 தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். நேற்று வரைக்கும் ஒரு குட்டியாக கார் இருந்துச்சுன்னா விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Amman Cars ஸ்பெஷாலிட்டி எல்லாரும் கார் என்ஜாய் பண்ணுறதுக்காக தான். குட்டியாக கார் இருந்துச்சுன்னா ஃபேமிலி சின்னதாக இருக்குன்னு அர்த்தம். பெருசாக வண்டி வாங்கி வாழ்க்கை என்ஜாய் பண்ணும்போது கண்டிப்பாக ஃபேமிலியும் பெருசாகிடும். வந்தா வாங்கிடுவீங்க. இது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பிராண்டுனாலே வேற லெவலு. ஓம்னி வேனு, ஸ்கூல் சவாரி ஓட்டுறவங்க, மளிகை கடை வச்சிருவங்க, சர்ச்சு யூஸ் பண்றவங்க, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எந்த மாதிரி வேணா யூஸ் பண்ணலாம். ஓம்னி வேலை பண்றதுதாங்க. ஒரு மனுஷன் பிறந்தாலும் சரி இறந்தாலும் சரி இந்த வண்டியில பிரயாணம் பண்ணலாம். நல்ல அருமையான வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2009 10 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா 170 கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்கு ஒரு 1.9 கொடுத்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கையில கொடுத்தா இந்த காருக்கு நீங்களும் ஓனர் ஆயிடலாம். நேற்று வரைக்கும் ஒரு 800 ஒரு சாண்ட்ரோ வச்சிருந்தீங்கன்னா அதில் ஃபேமிலியில் சின்னதாக தான் போக முடியும். ஒரு 4 பேர் தான் பிரயாணம் பண்ண முடியும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 பேர் 8 பேர் நல்லா ஜாலியாக படுத்து தூங்கிட்டே போகலாம். மேலே கேரியருக்கு போட்டிங்கன்னா எங்கன்னா பட்டி தொட்டி எல்லா இடத்துக்கும் போகலாம். நல்ல அருமையான வண்டி. எடுக்கும் போதே அந்த வண்டியில் என்ன குறையிருக்கு கம்ப்ளீட்டாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நேராக வாங்க, லோன் போட்டு நான் போட்டு தரேன். பைக்கை வெட்டி எடுத்துக்கலாம். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அதை நீங்களும் பயன்படுத்திங்க. இது பார்த்தீங்கன்னா Hyundai i20 வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவல் இருக்கு மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 3.25 ரூபா கேட்கறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தலாம். நல்ல கலர் பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷன் கலர், வண்டி பார்த்தோன்னே பிடிக்கும். அந்த மாதிரி நல்லா பக்காவா இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். ஒரு பைக் வச்சிருந்தா கூட விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல கார் வாங்கிக்கலாம். நம்ம Amman Carsல பார்த்தீங்கன்னா ஏராளமான புது வண்டி இப்போ ஒரு 7-8 வண்டி வந்திருக்கு. நேராக வாங்க, வந்தா வாங்கிடுவீங்க. ஈகோ ஸ்போர்ட்ஸ் 2013 14 ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலுக்கு மக்களே. கருப்பா இருக்கான்னு பார்க்காதீங்க, யாரையும் வெறுப்பாக இருங்க, அதுவே ஒரு பெரிய புண்ணியம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 4 லட்ச ரூபா கேட்கறாங்க. நம்ம சேனல் பார்க்கறதுக்கு 370 கேட்குறோம். ஒரு 70 ரூபா கையில கொடுத்தா அந்த வண்டிக்கு நீங்களும் ஓனர் ஆயிடலாம். உங்க வீட்டில் பைக்கோ காரோ விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Amman Cars ஸ்பெஷலி எல்லாரும் வண்டி வாங்கினதுக்காக தான். நீங்கள் ப்ரொஃபைல் பக்கம் வந்தால் ஒரு 3 லட்சம் லோன் கூட வாங்கலாம். நேராக வாங்க, வந்தா வாங்கிடுவீங்க. இது பார்த்தீங்கன்னா i10 வண்டி நல்லா பார்த்தா வண்டி வேற லெவலில் இருக்கு மக்களே. இந்த வண்டி 3.25 ரூபா விற்கிற வண்டி நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தலாம். 3 லட்ச ரூபாய்க்கு தரத்துல ப்ரொஃபைல் பக்கம் இருந்துச்சுன்னா 3 லட்ச ரூபா லோன் கூட வாங்கலாம். வண்டி நல்லா கம்ஃபர்ட்டாக சூப்பராக இருக்கு. வண்டியில பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அம்மன் காசுல வாங்குற எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி எடுக்கும் போது அந்த வண்டியில பார்த்தா டச் அப் ஒர்க் இருக்கும், அப்புறம் ஏசி டாப் அப் இருக்கும், அப்புறம் ஆயில் சர்வீஸ் இருக்கும். சில பேர் பார்த்தா இன்டீரியர் ரெடி பண்ணி கொடுவாங்க, அப்புறம் செட்டு சப்பு பொருள் போட்டு தர சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு கரெக்ஷன் இருந்தாலும் நம்ம அம்மன் காசுல பார்த்தீங்கன்னா வண்டி வாங்கும் போதே அதெல்லாம் பண்ணி கொடுங்க, நான் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் கொடுப்பேன். வண்டி எடுக்கும் போதே அந்த வண்டியில் என்னென்ன குறைகளோ பண்ணி எடுத்தீங்கன்னா சந்தோஷமா இருப்பீங்க. ஃபுல்லாக லோனை வாங்கி தரோம், பாதிக்கு பாதி உங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணி தர மக்களே. ஒரு பைக் வச்சிருந்தாலும் சரி விட்டு நல்ல கார் எடுத்துக்கலாம். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி போயிருக்கு, அதை நீங்களும் பயன்படுத்திங்க. ஹோண்டா சிட்டிங்க வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. ஆட்டோமேட்டிக் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கலர் பார்த்தீங்கன்னா பால் ஒயிட் கலர் சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா FC insurance name transfer service எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். வண்டி பார்த்தீங்கன்னா 3.25 to 3.5 market rate. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபாய் கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். ஆட்டோமேட்டிக் வண்டி பொறுத்த வரைக்கும் ஈஸியாகவே ஓட்டி பழகிக்கலாம். நல்லா கம்ஃபர்ட்டாக சூப்பராக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா லக்ஸரியாக பெரிய பெருசாக இருக்கும் வண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக கார் இருந்துச்சுன்னா விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டியை பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்கள் வீட்டில் என்ன கார் இருந்தாலும் சரி விடுங்க, விட்டு கொடுக்குறேன். வெறும் 2% கமிஷன் மட்டும் தான். நேராக வாங்க, எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஃபோர்டு ஃபிகோ வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. வீட்டில் நிப்பாட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு பந்தாவாகவும் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 2.25 ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்சம் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். ஒரு குட்டியாக கார் இருந்தால் விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அம்மன் காசுல பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் பக்கம் இருந்தால் ஃபுல்லாக கூட லோன் பண்ணலாம். வண்டி நல்லா கம்ஃபர்ட்டாக சூப்பராக இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே இல்லை. எடுக்கும் போதே அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக சொன்னீங்க அப்படின்னா செக் பண்ணி உங்களுக்கு கிளியர் பண்ணி தான் கொடுப்போம். வந்தால் வாங்கிடுவீங்க. இது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் அக்சென்ட் வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. கம்ஃபர்ட்டாக ஓட்டி பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வண்டி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 99 ருபீஸ் தான். 1 லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உலகத்தை சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டா இந்த வண்டி எடுத்துக்கோங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். ஒரு 40 ரூபா 50 ரூபாய் கையில கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். ஹோண்டா அக்சென்ட் பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட்டாக சூப்பராக இருக்கும். டிக்கி வச்ச வண்டி. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே இல்லை. 5 வருஷம் FC name transfer insurance service எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். நம்ம அம்மன் காசுல வாங்குற எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் இருக்கு. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுப்போம், சர்வீஸ் பண்ணி தான் கொடுப்போம். குட்டி காரை விட்டுட்டு பெரிய காரை எடுத்துக்கலாம். ஒரு பைக் வச்சிருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர் போட்டுட்டே இருப்போம். நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்காண்டி ஒரு கார் ஏதோ ஒரு கார் இருக்கும், எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. மாருதி 800 இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 39 ரூபா மக்களே. 50 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா செல்போனே விற்கிறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 39 ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகிட்டு திருப்பி எங்கிட்டே கொடுத்தாலும் இந்த வண்டி ஒரு 30 ரூபாய்க்கு எடுத்துப்பேன். அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி நம்ம அம்மன் காசு மட்டும் தான் இருக்கு. நீங்கள் ஓட்டி பழகணும்னு ஆசைப்பட்டா நேராக வாங்க. உங்களுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டில் எப்பவுமே ஒரு 10 கார் இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் வீட்டில் பைக் இருக்கா, விட்டுட்டு இந்த மாதிரி வண்டியை நல்லா வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 50 ரூபா இருந்தாலும் நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். கார் எடுத்து பார்த்தா சில பேர் கனவு, அந்த கனவு பார்த்தா இங்கே வந்து வர மக்களே ஒரு 40 ரூபா, 50 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா எல்லா வண்டியிலும் நம்மகிட்ட எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வண்டி கொடுத்தா அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். கார் வாங்க வந்தீங்கன்னா ஏதோ ஒரு கார் வாங்கிடுவீங்க. இப்போ பார்த்த வண்டி எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்லாம் போட்டிருக்கோம். எதுக்காக கம்மியான பட்ஜெட் தரேன்னா எல்லா ஏழை ஏழை மக்களுக்கும் போய் சேரணுன்றதுக்காக தான் ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே போட்டிருக்கோம். இன்றைக்கி ஒரு 50 ரூபா கையில் வச்சிருந்தாலும் நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். நம்ம Ambattur அம்மன் காசுல பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 30 கையில் இருந்தால் கூட நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம அம்மன் காசு மட்டும் தான் இருக்குது.
எல்லாரும் கார் என்ஜாய் பண்ணுறதுக்காக தான். ஒரு பைக்கில் போனால் எல்லாரும் கார் வாங்கணும். அதுக்கப்புறம் ஒரு கார் வச்சுக்கிறோன்றது பார்த்தா சில பேரோட கனவு. அந்த கனவு பார்த்தா இங்கே வந்து மக்களே, நீங்கள் கார் வாங்கணுன்ற பார்த்தீங்கன்னா நேராக வந்தீங்கன்னா உங்களுக்காண்டி ஏதோ ஒரு கார் நம்ம Ambattur Amman Cars இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கார் எடுத்துங்க, அந்த கார் கன்வெர்ட் பண்ணுறது கிடையாது. எந்த கார் வாங்கினாலும் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் இருக்குது. நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். வந்தால் வாங்கிடுவீங்க. நன்றி மக்களே.